ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாகவே இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் பொரிக்காமல் செய்கிறதுனால ஹெல்த்தி தான். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நார்மல் அரிசி யூஸ் பண்ணி செய்யாமல் இது போல் சிறுதானியத்தை வச்சு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல வரகரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை ஒரு கப் அளவுக்கு நான் அளந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் வரகரிசி எடுத்தால் எவ்வளோ உப்புருண்டை கிடைக்கும்னு நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வீடியோவில் சொல்கிறேன். வரகரிசியை தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு 4-5 முறை நல்லா கழுவி எடுத்துட்டு 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு அரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு வரகரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் மாவை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஆனால் அரைக்கிற மாவு வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் ரவை பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டாலும் நல்லா இருக்காது. கேசரியெல்லாம் செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ரவை இருக்கும் பாருங்கள், அந்த பதத்துக்கு மாவு வந்து அரைச்சி எடுக்கணும். தண்ணி சேர்த்து மாவையே நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். பருப்பு பொன்னிறமாக வர ஆரம்பித்ததும் 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயில் வதக்குனதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காவை நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை அந்த மாதிரி துருவியும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த வரகரிசி மாவை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்குறீங்கன்றதை பொறுத்து தான் ரொம்ப நேரம் குக் பண்ணுறோமா இல்லை ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் குக் பண்ணுறோமா அப்படிங்கிறது இருக்கும். நிறைய தண்ணி சேர்த்து மாவு அரைச்சிட்டிங்கன்னா மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கும். அப்போது கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் கெட்டியாக வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு கெட்டியான பதத்துக்கு மாவு வந்துருச்சு. இப்போ பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கையில் எடுத்து உருண்டை பண்ணுற அளவுக்கு மாவு வந்து கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுனதும் நல்லா மாவு வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு ரெண்டை ரொம்ப பெருசு பெருசாக வந்து நீங்கள் உருண்டை பிடிக்காமல் கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரம் நல்லா வெந்துடும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. இருந்த எல்லா மாவையுமே நான் வந்து உருண்டை பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். மொத்தமாக 11 உருண்டை எனக்கு கிடச்சிது. கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே உப்புருண்டை வந்து கிடைக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இட்லி பிளேட்லேயே நீங்கள் வந்து எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா இது போல் ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டு தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த உப்புருண்டை வச்சுட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சோம்னா நல்லா சூப்பராக பூ மாதிரி வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 15 நிமிஷத்துக்கு நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு. உப்பு உருண்டை சுட சுட இப்போ துணி போட்டிருக்கிறதுனால ஒட்டாமல் வந்துடும். எடுத்து அப்படியே சூப்பராக சர்வ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு உப்பு உருண்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம பச்சரிசி யூஸ் பண்ணி, புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணி, வெள்ளை அரிசி யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி செய்கிறதே ஹெல்தி தான். ஆனால் அதை விட இந்த மாதிரி நீங்கள் மில்லட்ஸை வச்சு நீங்கள் செய்யும்போது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வெயிட் லாஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இது போல் நீங்கள் உப்பு உருண்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட்டு டின்னருக்கோ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக எடுத்துக்கலாம். வரகரிசியை வச்சு உப்பு உருண்டை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.